ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீரபாண்டி கிளம்பிட்டோம். ஸோ அதுக்குரிய விலாக் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி வந்து சுருளி தேக்கடி போன விலாகெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து வீரபாண்டி போயிட்டு அப்புறம் ஈவினிங் வந்து இங்கே பக்கத்துலேயே வந்து ஊர்லேயே எங்களோட குலதெய்வ கோயில் இருக்குது, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம்.
Hi. Hi. Hi, Ma.
அப்போ வாங்கினேன் நான்.
So stop moving. தாத்தா செருப்பு போட்டுட்டு வாங்க.
செருப்பை போட்டுக்குவாங்க.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா வீரபாண்டிக்கு வந்து ஆட்டோவில் தான் போனோம். ஸோ வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நிறைய விலாகில், இங்கே ஊர் பக்கம் வந்தாவே வந்து ஒரு சூப்பரான காற்று இருக்கும். அது வந்து வேறு எந்த ஊரில் இருக்குமான்னு தெரில. இங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட சைடு நம்ம வர ஆரம்பிக்கும் போதே அந்த காற்று நமக்கு வர ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல காற்று, நல்ல கிளைமேட்டோடு இன்றைக்கி டே இருந்தது. இன்றைக்கி ஆட்டோலையும் போனோமா, அதனால் குழந்தைங்க நல்லாவே வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தாங்க. இங்கே வீரபாண்டி வந்ததுக்கப்புறம் இந்த பூவு அர்ச்சனை பண்ணுறதுக்கு இந்த இதெல்லாம் வாங்கிட்டு அப்புறமா வந்து உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து சுதிக்ஷா பிறந்து ஒரு 1 இயருக்கு முன்னாடி வந்து நான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். அப்போ தான் யூஎஸ்க்கு வரதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு யூஎஸ்க்கு வரதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன். அப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அதுக்கப்புறம் இடையில 2 தடவை இந்தியா வந்திருக்கோம். ஆனால் அப்பையும் வந்து வர முடியல. ஸோ இந்த தடவைக்கு வந்து கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சுருந்தோம். அதனால் வந்து இன்றைக்கி வந்தாச்சு. ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. குழந்தைங்க தான் அப்பப்போ சினுங்கிட்டு இருந்தாங்க, என்ன டெய்லி கோயிலுக்கே கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நம்ம எப்போ இந்தியா வரமோ அப்போ தான் நம்மளோட மொத்த வேண்டுதல்களை நம்மளால் நிறைவேற்றிட்டு போக முடியும். ஸோ அப்புறம் எங்கெங்கெல்லாம் கோவிலுக்கெல்லாம் போகணும்னு நினச்சோமோ, என்னென்ன ஊருக்கு போகணும், யாரை யாரை பார்க்கணும்னு நினச்சோமோ அதெல்லாம் பண்ணிட்டு போக முடியும். நான் வந்து நினச்சி வந்ததில் ஒரு மேக்ஸிமம் வந்து பண்ணி முடிச்சுட்டேன் நான். ஸோ ஒரு சில விஷயங்கள்லாம் பெண்டிங் இருந்தது. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியல. நான் படித்த ஸ்கூலுக்கெலாம் போகணுன்னு நினச்சேன் குழந்தைங்கள கூப்பிட்டுட்டு. என்னோடய டீச்சர்ஸ்லாம் போய் மீட் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதெல்லாம் வந்து போய் பண்ண முடியல. பட் பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் வரும்போது அவங்களெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபியூ டேஸ் தான் இருக்குது நாங்கள் இந்தியா போகிறதுக்கு. ஸோ அதுக்குள்ளே வந்து இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்க ஷாப்பிங்கு, அப்புறமா வந்து பேக்கிங் அப்படி இப்படின்னு நிறைய வேலைகள் இருக்குது. ஸோ இப்போ வீட்டுக்கு வந்துட்டு திருப்பியும் பார்த்திங்கன்னா நாங்கள் ஈவினிங் வந்து எங்களோட கோவிலுக்கு வந்திருக்கோம். இது வந்து அம்மா பட்டியிலே தான் இருக்குது, சின்னம்மா பொம்மம்மா கோவில்னு சொல்லிட்டு அந்த கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து ஆல்ரெடி வந்து ஹஸ்பண்ட் இருக்கும்போதே பொங்கல்லாம் வச்சு எல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாமே முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, அதுவும் இல்லாமல் நாங்கள் ஊருக்கும் போகிறதுனால வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்றதுக்காக வந்திருந்தோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா இப்போ தான் புதுசாக கட்டின கோவில். நாங்கள் வந்து யூஎஸில் இருக்கும்போதே இங்கே கட்டியிருந்தாங்க, கட்டி கும்பாபிஷேகம்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இங்கே இப்போது இந்த ட்ரிப்பில் தான் வந்து நாங்கள் மொத மொத அந்த கோவிலுக்கே வந்தோம். கோவிலுக்கு வெளியில் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி தோட்டம், அதில் வந்து கோயிலுக்கு தேவையான இலை பூவு இதெல்லாம் இருக்கிற மாதிரி செடிகள்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க பூஜையெல்லாம் பண்ணுறதுக்காக. இன்றைக்கி வந்து எங்கள் மாமா தான் பூஜைலாம் பண்ணாங்க.
அப்பா.
இது நல்லா இருக்கு, இந்த பூ வச்சு கட்டவும். அது விதையாங்க.
அங்க ஸ்டாண்ட் இருக்கு, பத்தி ஸ்டாண்ட்.
பாப்பா பாப்பா இந்த இருக்கு பாரு.
அந்த தண்ணி எரிச்சு முடிஞ்சிருச்சு, ஆஃப் பண்ணவா? ஹாய்.
ஹாய்.
ஹாய் சொல்லுங்கம்மா.
ஹாய்.
ஹாய். ஹாய் அப்பா.
ஹாய். ஹாய்டா.
பூஜைக்காக பார்த்திங்கன்னா எல்லா சாமிக்கும் வந்து பூவெல்லாம் போட்டு விளக்கு பொருத்தி எல்லாம் ரெடி பண்ணாங்க. ரெடி பண்ணி பூஜை பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட டைம் ஆகிடுச்சு. ஸோ உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் இருட்டி இருந்தது. ஸோ இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எடுத்த வீடியோ தான். காக்காய்க்கு சோறு வைக்கிறாங்க, <laughs> சோறு இல்லை வடை வைக்கிறாங்க.
ஹலோவா, வாங்கு வாங்கு.
வச்சிருமா, வச்சுட்டு வாம்மா.
வச்சுட்டியா?
சாப்பிடுது. எடுத்துட்டு போயிடுச்சு.
அங்க பாருங்க.
எடுத்துச்சா? எடுத்துட்டியா?
இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா கீதிகா எடுத்த வீடியோ. ஸோ பின்னாடி தோட்டத்தில் கோழி எல்லாம் இருந்தது. அப்புறம் வந்து மாமா ஏதோ வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால் அதெல்லாம் வந்து அப்படியே ஸ்லோ மோஷனில் நல்லா வந்து கவர் பண்ணியிருந்தாங்க ரொம்ப அழகாக. ஸோ இப்போல்லாம் வந்து கீதிகாவுக்கு வந்து இந்த வீடியோ எடுக்கிறது, பிக்சர் எடுக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது. ஸோ அதனால் எப்போயாவது சான்ஸ் கொடுப்பேன். ஓகே உன்னோட
எடுத்துட்டியா?
ஆ.
நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து சுதிக்ஷா வந்து பன்னீர் பட்டர் மசாலா நேற்று நைட்டே செஞ்சு வச்சுட்டாங்க. அதுக்கு சப்பாத்தி போட்டு சாப்பிட்டோம்.
Good job. அழகா இருக்கே, பயங்கரமா இருக்கே. கீதிகா இங்கே திரும்ப கூட்டு, இங்கிட்டு கூட்டு கொஞ்சம். ம் ம், அப்படிதான். சூப்பர், அருமை.
இது பார்த்திங்கன்னா ஒரு ரேண்டமான வீடியோ தான். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்தோம் இன்னையோட டேயில் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ நைட்டுக்கு சப்பாத்தி போடுறதுக்காக சுதிக்ஷா வந்து சப்பாத்தி மாவு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து சொந்தக்காரவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஊருக்கு போயிட்டு வரோன்னு சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். இன்றைக்கி போய் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வந்துட்டா நாளைக்கு வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம். ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து ஈவினிங் ரெடியாக இருக்கோம்.
ஹாய் கீதிகா.
ஹாய்.
மம்மி இங்கே சமைச்சிட்டு இருக்காங்க.
ஹாய். தள்ளி நின்னு.
என்ன சமையல்?
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்புறோம். அம்மா பட்டியிலேருந்து வந்து ஒரு 4-5 டேஸ் ஆயிடுச்சா. ஸோ இன்னைக்கு வந்து கிளம்புறோம். அப்புறம் நத்தம் போயிட்டு லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணணும், கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ 2-3 இடத்துக்குலாம் போயிட்டு அந்த வேலைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வந்து சென்னை கிளம்புறோம். சென்னையிலேருந்து அப்படியே வந்து யூஎஸ் கிளம்புறோம்.
அமெரிக்கா போகிறோம்.
ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புற டேட்டு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. வரும்போது பார்த்தீங்கன்னா 2 மாதம் இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சி வந்தோம். 2 மாதம்லாம் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள ஓடிடுது. ஸோ அதனால் இப்போ இங்கே வந்து சொல்லிட்டு அப்படியே வந்து கிளம்பலாம் அப்படின்ட்டு தான் வந்தோம். இங்கே எல்லாம் நேற்று போய் ஈவினிங்கு கொஞ்சம் சொந்தக்காரவங்க எல்லாருக்கும் போய் சொல்லிட்டு வந்துட்டோம்.
தாத்தா என்ன சரி?
தண்ணி அடிக்கிறீங்க.
தோட்ட தண்ணி.
ம்.
வீட்டு தோட்டம்.
ம்.
அப்படி சொல்லு.
வீட்டு தோட்டம்.
வீட்டு தோட்டம்.
வீட்டு தோட்டம்.
ஈரத்தில் வர அங்கிட்டு வா. அப்படியே வச்சு அப்படியே நின்றுக்க.
இங்கே சோறு போட்டு இருக்கோம். அது கோழி சாப்பிட்டுட்டு இருக்கு.
இந்த கோழி குட் ஜாப் பண்ணி வந்திருக்கு சாப்பிட.
இங்கே ஒரு பிஞ்சு போன கோழி இருக்கு.
ஏய், வந்துச்சு.
அம்மா, அந்த வண்டியில எப்படி நம்ம எல்லாரும் பத்தும்? அங்கே ஜிராஃபி இருக்கு. Right, அங்க.
Hi.
இப்போ நாங்கள் வெளியில போயிட்டு இருக்கோம். ஹாய் அப்பா.
ஹாய், நாங்கள் நத்தத்துக்கு போகிறோம் அம்மா வீட்டில இருந்து.
அதுக்கப்புறம் எங்க மம்மி இருக்காங்க. ஏதாவது கருத்து சொல்ல விரும்புறீங்களா?
நத்தம் போகிறோம் நாங்கள். இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் ஊருக்கு போகிறோம். ஸோ சேடாக இருக்கும்.
Happy at the same time.
Happy at the same time. அதே டயத்தில் ஹாப்பியாகவும் இருக்கா அதுக்கு.
இது பார்த்திங்கன்னா வீரபாண்டி அந்த கோவிலுக்கு வந்தோம்ல நேற்று. ஸோ இது அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா மண்பானை கடை ஒன்று இருக்குதுன்னு சொன்னாங்க. அங்கே வந்து இந்த குழந்தைங்களுக்கு குட்டி குட்டி மண்பானையிலேயே வந்து இந்த சொப்பு ஜாமான், கிச்சன் விளையாட்டு ஜாமான் மாதிரி இருக்கும்ல, ஸோ அந்த சட்டி பானையெல்லாம் விற்கிதுன்னாங்க. சரி அது வாங்கலான்றதுக்காக வந்தோம். ஏன்னா குழந்தைங்க 2 பேரும் அது மாதிரி வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி இங்கே இல்லை, ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அம்மா இங்கே ஒரு பாத்திரம் மட்டும் வாங்கினாங்க, ஒரே ஒரு சட்டி வாங்கினாங்க. எனக்கும் எல்லாமே பார்க்கும்போது ஆசையாக இருந்தது. பட் எப்படி கொண்டு போகிறதுன்னு சொல்லிட்டு நான் எதுவும் வாங்கலை. அப்புறம் குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து இந்த சில்வரில் விளையாட்டு ஜாமான்லாம் இருந்தது, சொப்பு ஜாமான். ஸோ அதெல்லாம் வந்து இவங்க கொஞ்சம் வாங்கினாங்க.
ஓகே, நீ ஷாப் பண்ணு.
அப்புறமா நான் இது டிஃபன் பாக்ஸ் வச்சிருக்கேன்.
Tiffin carrier.
சரி.
என்ன கருப்புசாமி கோயில்ல எந்நேரம் இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
சூப்பராக இருக்க. அடுத்து
இது வந்து Hot box, silver hot box.
ஆமாம், அந்த இதில் முனீஸ்வரர்.
ஓ, இது ஹாட் பாக்ஸா?
கருப்புசாமி கோயிலில்.
இல்ல, குக்கர்னு நினைக்கிறேன்.
குக்கர் இல்லைம்மா, இல்லை குழம்பெல்லாம் வச்சு போட்டு வைக்கிறது.
ஓகே.
அப்புறமா கிரைண்டர்.
கிரைண்டரில் மிக்ஸி.
மிக்ஸி.
சட்னி அரைக்க போறீங்க அதில்.
குடம் ஏற்கனவே குடம் இருக்கு.
மிக்ஸி.
ஃபோன் போட்டேன் சாப்பிட்டு.
ஆமா, அதெல்லாம் நானும் சொன்னேன்.
என்கிட்ட சொன்னாப்புல சாப்பிட்டு.
குடம்.
அப்புறமா இதுல அடுப்பு இருக்கு.
அடுப்பு இல்லைம்மா, அது ஒரு மிக்ஸி.
சரி.
ரெண்டு மிக்ஸி ஜார்.
காமி இப்ப.
இது வந்து இது கேரட்.
1 மணிக்கு போயிருக்காங்க.
என்ன காமிக்கிறேன்?
எதாவது ஒன்று எடுறா.
இப்ப
இது வந்து அருவாமனை, காயெல்லாம் நறுக்கிறதுக்கு அருவாமனை.
இது வந்து கேரட் அதெல்லாம் சீவு.
திருவுறது, கேரட் பொரியல் பண்ண.
பஜ்ஜி போடுறோம்.
மேக்னெட்டா? ஓ, ஃப்ரிட்ஜில் ஒட்ட வச்சுக்கலாமா?
ஆனா நாங்க
இஞ்சி திருவிக்கலாம் கொஞ்சமா, டீக்கெல்லாம். தூக்குச்சட்டி.
இது
இது வந்து வடை சட்டி, வடை சட்டி, வடை சட்டி. இது தூக்குச்சட்டி.
அதுக்கப்புறம் லாஸ்ட் இதுல இந்த மாதிரி ரெண்டு வாங்கி.
இது சும்மா பத்தி பொருத்துறது. கீழே வேற இடத்துல இருந்தா நேத்து கோயில்ல வச்சிருந்தாங்க, இதுலயே விழுகிற மாதிரி. அது வெளியில பொருத்துனாலும் எல்லா பக்கமும் இதாகுது. சரி, இதுனா இதுலயே விழுகும்ல. வேணுமா உங்களுக்கு? இன்னொன்னு இருக்கு, ரெண்டு வாங்கினேன்.
அப்புறம்.
இது mini tiffin.
Mini டிஃபன் சாப்பிட்றது 2 plate.
அவங்க எப்படி செய்வாங்க?
Susie, but you did yours by yourself.
Sudiksha
இது எடுக்கிறேனா?
உள்ளே போட்டுக்கடா,
உள்ள போட்டா மிக்ஸ் அப் ஆயிடும்ல.
பரவாயில்லடா.
இது எங்க போகுது?
திருப்புறது தெரியும், அவங்க நல்ல நோக்கத்துக்கு திருப்புவாங்க.
யார்?
மொத்தம் அது வந்து கரெக்டாக நம்ம தான் வாங்கணும்.
அப்புறமா இது
வா, நல்ல சட்டியா இருக்கே இது. இங்க
ரொம்ப
ஓடு ஓட்டினாங்களா?
பாருங்க அம்மா,
டஸ்டியா இருக்கு.
நல்லா இருக்கு பாருங்க சட்டி, பெரிய சட்டி.
அம்மா, இது நிஜமாவே வெட்டலாம் போல
எல்லாமே வீட்டுக்கு இல்ல.
ஓட விட்டு இப்போ எந்த இது பிடிச்சலாங்க?
இதா இருக்கு.
வெட்டலாம், தக்காளி எல்லாம் வெட்டலாம்.
என்ன இப்படி பிடிச்சிக்கிது
சரி, இந்த ரூம்பு
அப்புறமா இந்த தட்டு
இங்கே
தட்டு,
இது வைக்கலையா? தூக்குவாளி.
தூக்குவாளி, தூக்கு சட்டி.
சரி, இந்த இதில் முன்னாடி இது இந்த மாதிரி
அம்மா இப்போதைக்கு அமர்த்துக்கம்மா கொஞ்ச நேரம்.
என்ன
அப்புறமா பால்.
பால்
பால் காய்ச்சறது.
2 நாள் ரெஸ்ட் இருந்து 3வது நாள் ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
சரி, ஊருக்கு போய் இதை வச்சு பால் காய்ச்சுங்க.
புது வீட்டுல.
புது வீட்டுல பால் காய்ச்சுங்க. ஓகே, ஊருக்கு போனாலும் புது வீடு.
வேலையோட துட்டோட ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
நம்மளுக்கு
அப்புறமா இது ஹாட் பாக்ஸ் நானு.
இது ஒரு ஹாட் பாக்ஸ், அது ஒரு ஹாட் பாக்ஸா,
பார்க்கறதுக்கு ஒரு ஆள் தேவையில்லை.
அம்மா, இது நம்ம வீட்டுக்கு போய் எல்லாமே கழுவணும்.
இது ஒரு ஹாட் பாக்ஸ். கழுவணும், எல்லாத்தையும் கழுவி இது பண்ணாதான் யூஸ் பண்ண முடியும். அடுத்து காமிங்க,
எல்லாமே ரொம்ப டஸ்டியா இருக்கு.
இது மட்டும் கம்மி.
அந்த பிளேட்டை கொடு.
ஒரு நாளைக்கு முதல் நாள் வந்தீங்க, ஐயோ வேலை
இந்த பிள்ளைக்கு இவ்வளோ பெரிய பேக் எனக்கு கொஞ்சம் தான் இருந்துச்சு பேக்கு.
நீ
எல்லாம் மொத்தமாக தான் யூஸ் பண்ண போறீங்க 2 பேரும்.
ஆமாண்ணா, why does she only get to show it? I get
இது வந்து ஹாட் பாக்ஸு.
ஓபன் பண்ண முடியும்.
இந்த
ஃப்ரீயா கிடைச்சிச்சு எங்களுக்கு. நாங்க பார்கென்.
எல்லாம் வாங்கினதுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
ஓ
அப்புறமா
இது வந்து
ட்ரையாங்கிள் தோசை கரண்டி,
2 நாள் லீவு
ட்ரையாங்கிளா? ஓகே.
அதானே. அப்போ வந்து அதானே
தோசை கரண்டி,
ஈஃபில் டவர் மாதிரி இருக்கு
தோசை சட்டி,
தோசை.
துட்டுகளை வாங்கிட்டு வச்சுட்டு தின்றுக்கிட்டு அப்படியே போயிட்டாங்க.
தோசை ஊற்றலாமா அதில்?
அப்புறமா இது நம்ம ஆல்ரெடி வச்சிருக்கோம்.
இது வந்து சோறு வடிக்கிறது, சோறு பானை
அது நான் வச்சிருக்கேன். இங்க கீழே ஹோல்ஸ் இருக்கும்.
வச்சிருக்கியா? ஓ அப்படியா,
அப்புறமா இப்படியே பொரிச்சிட்டு சோறு கீழே போடும்.
ம்
போயிடும். அப்புறம்
என்ன பேசிக்கிறேன்?
அப்புறமா காலி ஆயிடுச்சு.
அவ்வளோதானா, முடிஞ்சது. இதெல்லாம் தான் நாங்கள் வாங்கினோம், வீரபாண்டியில் வாங்கினோம்.
அன்னைக்கு நான் இருக்க வர எந்த வேலையும் இல்லையே.
ஆமா, மண் சட்டிக்கு மண் பானை செட்டு வாங்கலாம்னு இருந்தோம்.
இப்போ அடித்து பழக்கி விட்டாங்க.
ஆனால் கிடைக்க மாட்டேங்குது
ஆமா,
மண்பானை சட்டி செட்டு.
அதனால இதை வாங்கிருக்கோம்.
ம்
ஆமாம்,
நம்ம வர நேரத்துனா அது இருக்க மாட்டேங்குது, எப்படின்னு தெரியல.
அப்போ அதுக்கு சம்பளம் சாப்பிட்டு வர்றதுக்கு இதை சொல்ல வேண்டியதானே மாறிக்கிட்டேன்.
ஏன்னு தெரில, கிடைக்கவே மாட்டேங்குது.
வரும்போதே பார்த்திங்கன்னா அகெயின் திண்டுக்கல் தாண்டி வந்து ஒரு மண்பானை கடை இருந்தது. ஸோ இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்ட அந்த குட்டி குட்டி மண்ணுலேயே செஞ்ச விளையாட்டு சாமான்லாம் இருந்தது. சரி, அது ஒரு செட்டு வாங்கலான்னு கேட்டோம் எவ்வளோன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பானையெல்லாம் இருந்தால் 100 ருபீஸாக, அந்த பானை இல்லாததுனால 80 ருபீஸ் சொன்னாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி பணியார சட்டி, அம்மிக்கல், அப்புறம் அடுப்பு, கரண்டி, தட்டு, அப்புறம் ஆட்டு உரல், அதெல்லாம் வச்ச மாதிரி ஒரு ஃபுல் செட்டு கொடுத்தாங்க. ஸோ அது வந்து 80 ரூபா கொடுத்து வாங்கினோம்.
பாய்.
ஓ, இது கொஞ்சம் இதை விட பெருசா, அது சும்மா அதுக்கு சோறா நிஜமாவே ஆக்க போறேன்னு இதுக்கு.
இங்கேயும் பார்த்திங்கன்னா நிறைய மண்ணில் செஞ்ச கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது, பீங்கானில் பண்ணது அந்த மாதிரிலாம். ஸோ எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்தது வாங்கணும்னு. பட் இங்கேருந்து யூஎஸ் கொண்டு போகிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ அதனால் வந்து நான் இது மட்டும்தான் வாங்கினேன். ஆல்ரெடி மண்பானையெல்லாம் ஊரில் இருக்குது, மீன் குழம்பு வைக்கிறதுக்கு இதுக்கெலாம் வச்சுருக்கேன். ஸோ அதனால் வாங்கலை. ஸோ இதோட வந்து ஊருக்கு அப்படியே கிளம்புறோம். இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நத்தம் போயிடுவோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.